வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நான் ஒரு கென் அப்படிங்கிற ஒரு பேப்பரில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அதில் நியூ 60s is 40s அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். அந்த ஆர்டிக்கல் ஒரு பெரிய ஆர்டிக்கல், அதை நீங்கள் தேடி படிங்க, பிஹைண்ட் the பேவால் இருக்கும். அது நார்மலாக new 80s equal to 60s, 60s equal to 40s நான் மெடிசனில் படிச்சிருக்கேன். அதாவது எங்கள் தாத்தா 60 வயசு பண்ணதில் நான் 40 வயசில் பண்ணுறேன், எங்கள் தாத்தா 60 வயசில் பண்ணதை நான் 80 வயசில் பண்ணுவேன் அப்படின்னு தான் பேசுவாங்க மெடிசனில். ஏன்னா 1947 ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி 32 வயசு. 32 வயசுக்கு மேலே ஒருத்தன் இருப்பான் அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம இந்தியாவில் இன்னும் அந்த சமயத்தில் ஆன்டிபயாட்டிக்குங்கிறது ப்ரிவலண்ட்டாக கிடையாது. ஸோ எது மாதிரி சின்ன ஜுரம் வந்தால் கூட ஆள் போயிடுவான். அங்கே கட் பண்ணி இன்றைக்கி ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தால் வித்தின் 1 hour நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டீங்கன்னா அவங்கள சர்வை பண்ண வச்சுருவாங்க. ஹார்ட் ப்ராப்ளம்லேயே நிறைய பேருக்கு உயிர் வந்துடுச்சு. எல்லா வியாதியிலையுமே ட்ரீட்மெண்ட் இம்ப்ரூவ் ஆகி போயிட்டே இருக்குது. ஸோ அதனால் லைஃப் ஸ்பேன் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது. குவாலிட்டி ஆஃப் லைஃப்பும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. முன்னெல்லாம் ஃப்ராக்சர் ஆனால் 25 நாளைக்கு ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்கும். In case of most simple fractures, எல்லா ஃப்ராக்சரும் ஒன்று நான் சொல்ல, சிம்பிள் ஃப்ராக்சர் என்ன பண்ணுறாங்கன்னா உடனே 2 ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணி ஒரு 5-6 நாளில் நீங்கள் வந்து ஈஸியாக நான் வெளில வர மாதிரி பண்ணிடுறாங்க. 2 மாதம் கழித்து திரும்பி ஆப்ரேட் பண்ணி பிளேட்டை கட்டி உங்களை நார்மலாக வீட்டுக்கே அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ அப்படியே ட்ரீட்மெண்ட்டே கம்ப்ளீட்டாக மாறினதுனால குவாலிட்டி ஆஃப் லைஃப் பெட்டர் ஆகிடுச்சு. டயபெட்டிஸை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து so people are fitter and exercise பண்ணணும், இது அதெல்லாம் தான் நார்மல் மெத்தட். நான் ஆனால் மெயின் ஆர்டிக்கலுக்கு இப்போ வரேன். அப்போது ஹெல்த்தி ஆக ஆக ஏன் கென் வந்து 60 வயசுங்கிறது ஆக்சுவலாக 40 வயசுன்னு சொல்கிறாங்க அப்படின்பாரு. எங்கள் அப்பா ஆனால் இது மாதிரி இல்லை. நான் எங்கள் அப்பா காலத்தில் எப்படின்னா, எங்கள் அப்பாவோட எல்லா கொலீக்ஸுமே யாரெல்லாம் 1958 டாட்டாஸில் சேர்ந்தாங்களோ 1990s ஒருத்தர் 96, 97, 98 ரிட்டையர் ஆனாங்க டாட்டாஸ்லேருந்து. அதுக்கப்புறமா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் எக்ஸ்ட்ரா 70 வயசு வரைக்கும் டாட்டாவில் ஏதாவது கன்சல்டிங் கொடுப்பாங்க, வேலை இருக்கும். ரீசெண்டாக ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவர் டைட்டனில் ஒர்க் பண்ணார் 60 வயசு வரைக்கும். அப்புறம் ஒரு 5 வருஷம் டாட்டா எலக்ட்ரானிக்ஸில் கன்சல்டண்ட்டாக இருந்தார். இப்போ எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி கேரியர் இப்போ முடிஞ்சிருச்சு. மேபி டாட்டாஸில் ஒன்று இருக்குது அந்த பெரிய ஓல்டு கம்பெனிஸில், பட் அது வெரி ஃபியூ பீப்புள். முன்னமெல்லாம் கிளாக்ஸோவில் சேர்ந்தாங்க, லைஃப் லாங் இன் கிளாக்ஸோ, இது மாதிரி தான் ஓடும். ஆனால் இப்போ பிளேட்டே மாறிடுச்சு. இப்போ வாழ்க்கை மாறி என்ன ஆயிடுச்சுன்னா, கேரியரே முடிஞ்சிடுறது. ஸோ நீங்கள் 45 வயசு இருக்கிறச்சே மிட் லைஃப் கேரியர் வந்து உங்கள் வேலையே போயிடுது. நீங்கள் வேறு வேலை தேடுற மாதிரி இருக்குது. அந்த சமயத்தில் புதுசாக வேலை தேடவே முடியாது. இது என்னை சுற்றி என்னால் எண்ணி 15 பேருக்கு நடந்து நான் பார்த்துட்டேன். என்னால் சொல்ல முடியும், இந்த ஆள் இந்த கேரியரில் இருந்தால் பிட்வீன் 40 and 55 எந்த டைமில் வேலை போச்சு அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். அவங்க வந்து அதுக்கு ப்ரிப்பேர்டாகவே இருக்கிறது இல்லை. Everybody thinks at the last stage நிறைய சம்பாதிச்சு 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்க போகிறாங்கன்னு நினைக்கிற ஸ்டேஜில் குரூயெல்லாம் லைஃபு வந்து அங்கே டப்புன்னு முடிஞ்சிடுறது. நேற்று நான் பேசின மாதிரி இதுவும் டெக்னாலஜியோட ஆன்செட்னால வந்தது. ரீசெண்டாக இப்போ தமிழ்நாட்டில் இது நடக்கிறது வந்து டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில். டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி ஒரு 25 வருஷமாக கொடி கட்டி பறந்துட்டுருக்கு. மேபி சன் டிவி 30 வருஷமாக கொடி கட்டி பறந்துட்டு இருந்தது. சடனாக இந்த ஓடிடி வந்து இன்டர்நெட் சீப் ஆனதில் எவனும் சன் டிவி பார்க்குறதே நிறுத்திட்டான். சன் டிவியை மட்டும் நான் சொல்ல, ஸ்டார் டிவி, சன் டிவி எல்லா டிவியும் பார்க்குறத நிறுத்திட்டான். ஏன்னா டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நான் வந்து சன்னோ ஸ்டாரோ பார்க்கணுன்னா அந்த சமயத்தில் சீரியல் போடுறச்ச என் உலகமே போய் சித்தி சீரியல் பார்க்கும், இல்லாட்டா ராமாயணா சீரியல் பார்க்கும், இல்லாட்டா மகாபாரதம் சீரியல் பார்த்து உலகமே நின்று வேடிக்கை பார்க்கும். ஆனால் இன்றைக்கி அந்த சீரியலை நான் இதில் பார்க்க முடியும். சீரியலை இதை பார்க்க முடியுங்கிறதுனால எப்போ வேணால் ஸ்டார்ட் ஸ்டாப்புன்னு நான் பார்த்துக்கலாம். கண்ட்ரோல் ஓவர் டைம் டிவிட்டேருந்து எனக்கு ஷிஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ எதை வேணால் எப்போ வேணால் பார்க்கலாம். சடனாக எனக்கு ஸ்ரீதரோட காதலிக்க நேரம் இல்லை பார்க்கணும்னு நினச்சேன்னா இன்றைக்கி உட்காந்து காதலிக்க நேரம் பார்க்கலாம். முன்னாடி கேடிவியில் என்ன போடுறாங்களோ அதை தான் நான் பார்க்கணும். பவர் ஷிஃப்ட் ஆகிடுச்சு. அதனால் டிவி காணாமல் போயிடுச்சு. இந்த டெத்து ஸ்லோ டெத்து. இப்போது இது எனக்கு எப்போ நான் ரியலைஸ் பண்ணேன்னா, 2 இன்சிடெண்ட்டில் ரியலைஸ் பண்ணேன். எவ்வளோ பவர்ஃபுல். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி 2 சாவு நடந்தது. ஒன்று மேண்டலின் நியூ ஸ்ரீனிவாஸ், இன்னொன்று நம்ம முன்னாள் பிரசிடெண்ட், நம்ம எல்லாரும் மதிப்புக்கும் மரியாதையும் உள்ள அப்துல் கலாம் சார். அது வரைக்கும் எல்லாத்தையும் நான் வந்து இதில் தான் டிவியில் இருந்தால் எனக்கு நியூஸ் வரும். நானே லேட்டு. ஆனால் கலாம் இறந்துட்டாருன்னு எனக்கு ட்விட்டரில் தான் தெரியும். அதே மாதிரி மேண்டலின் ஸ்ரீனிவாசன் இறந்துட்டாருன்னு எனக்கு ட்விட்டரில் தான் தெரிஞ்சுது. அதோட டிவியோட இம்பார்ட்டன்ஸ் பிரேக்கிங் நியூஸ் அப்படிங்கிறதுக்கு போயிடுச்சு. முன்னாடி அடுத்த நாள் கார்த்தால ஹிந்து பேப்பரில் தெரிஞ்சுன்னு அந்த வாழ்க்கை எனக்கு தெரியும். இல்லாட்டா ஏதாவது ரொம்ப பெரிய ஆள்னா பேப்பரில் போடுவாங்க. அது போய் இன்றைக்கி நியூஸுக்கு வந்தது. அன்றைக்கி ஈவினிங்கே தெரியும்னு ஹிந்துவை இரலவெண்ட் ஆக்கிச்சு. இப்போ நியூஸே இரலவெண்ட்டுன்னு எனக்கு ட்விட்டரில் தெரிஞ்சிடும். கன்ஃபர்மேஷனுக்கு தான் நான் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, வீடியோவே எடுத்து ட்விட்டரில் போட்டுறேன்னாட்டா யூடியூப்பில் லைவ் வந்துடுது. எனக்கு ஒரு 50 பேருக்கு சாய்ஸ் இருக்குது, நான் எவனை பார்க்கணும்னு. ஸோ இந்த டிவியில் வேலை செஞ்சவன் தான் பாவம், எடிட்டராகவும் கேமராமேனாகவும் ஆடு விற்றுன்னு இருந்தவனாலாம் காணாமல் போட்டான். ஏன்னா டிவிக்கு வந்து நீங்கள் காசு கொடுக்க மாட்டீங்க, ஏதோ கொஞ்சம் தான் ஓட்டி சம் தான் பே டிவி, நிறைய டிவி ஃப்ரீ டிவி. அவன் என்ன ப்ரோக்ராம் உனக்கு பண்ணி கொடுப்பான், அவனுக்கு நீங்கள் காசு கொடுக்கணும். சன்னோட மாடலே எப்படின்னா, நீங்கள் ப்ரோக்ராமு ஸ்லாட்டை விற்றுருவான் உங்கள்கிட்ட, உங்களுக்கு 24 நிமிஷம் டைமுன்னு கொடுத்துருவான், நீங்கள் காசு கொடுத்துடணும். அந்த 6 நிமிஷம் டைமை விற்று உங்கள் ப்ரொடக்ஷன் காஸ்ட் ப்ளஸ் உங்கள் மார்ஜின் எடுக்கணும். அதுதான் சன்னோட model, that they will sell time. But இன்றைக்கி சன்னோட வேல்யூ ஆஃப் டைம் ஒரேடியாக விழுந்திருக்கும், அட்ஜஸ்டட் ஃபார் இன்ஃப்ளேஷன். ஏன்னா ஓடிடி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மாதிரி கேரியர் போயிடுது. இப்போது ஐடி எடுத்தீங்கன்னா, நாங்கள் படிக்கிறச்ச கோபால், ஃபோர்ட்ரான், பாஸ்கல், சி வரைக்கும் வந்திருந்தது. இன்றைக்கி புதுசு புதுசாக பேராக சொல்கிறாங்க. சி தெரிஞ்சால் சி தான் ஃபவுண்டேஷன். இன்றைக்கும் சி தெரிஞ்சால் நீங்கள் சூப்பராக பண்ணலாம். பட் கண்டினியூஸாக நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலைன்னா, இப்போ பைத்தான்னு ஒன்று இருக்குது, பைத்தான் தெரிலன்னா இன்றைக்கி நீ அட்ரஸ் கிடையாது. ஸோ அதை வந்து மைக்ரோசாஃப்டில் ஆர் ப்ரோக்ராமிங்கிறாங்க. ஸோ டெக்னாலஜி இப்பெல்லாம் ஃபாஸ்ட்டாக ஷிஃப்ட் ஆகிறதுனால பல சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியில் வேலை போயிடுது. அதே சமயத்தில் இப்போ சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்னு ஒன்று இருந்தது. அமேசான் வந்ததில் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கிறது போயிடுச்சு. எனக்கே நானே கம்ப்யூட்டர் விற்கிறதுக்கு 6 பேர் வச்சுருந்தேன். இப்போ கம்ப்யூட்டர் எப்படி விற்கிற வாங்குறாங்கன்னா, எவனும் சேல்ஸ்மேனை கூப்பிட்றதில்ல. நேராக போகிறான், அமேசானில் பார்க்குறான், எந்த பிராண்டு என்ன ரேட்டுன்னு பார்க்குறான், அமேசானில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறான், வீட்டுக்கு வரான். இப்போ இந்த மார்க்கெட்டிங் சேல்ஸ் ஆள்லாம் என்ன ஆகும்? தலையில் வெள்ளை துண்டை தான் போட்டுப்பான். இப்போ இருக்கிற நான் இண்டஸ்ட்ரியை பாருங்கள், முன்னெல்லாம் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் வருவான், ஃபார்ம் ஃபில் பண்ணுவான், அக்கௌண்ட் திறப்பான். இன்றைக்கும் பேங்க்கில் அதெல்லாம் உண்டு பெரிய கஸ்டமருக்கு. இது மாதிரி திறந்து எனக்கு அக்கௌண்ட்டை ஆன் பண்ணி கொடுப்பான். நான் ஒரு டீலர்கிட்ட ஃபோன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணேன் முதல்ல. அப்புறம் என்னாச்சு, இந்தியா புல்ஸுங்கிற கம்பெனியில் நானே கம்ப்யூட்டரில் போட்டு ஆர்டர் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆர்டர் இங்கே போயிடுச்சு. அடுத்தது வந்தான் ஜீரோடா, புரோக்கரேஜே ஒழிச்சிட்டான். பல கம்பெனிகள் மூடிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு 4 பெரிய புரோக்கர் மெட்ராஸில் 3000 பேருக்கு மேலே வேலையாக இருந்தாங்க 2000 to 2008. அந்த 3000 பேர் இன்றைக்கி எங்கே வேலையாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த இண்டஸ்ட்ரியே ஃபாஸ்ட்டாக செத்துருச்சு. இதனால தான் நம்ம ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகி 80 வயசு வரைக்கும் இருப்போம். ஆனால் நம்ம நீங்கள் கண்டினியூஸாக படிக்கலை, கண்டினியூஸாக உங்களை அப்ஸ்கில் பண்ணிக்கலைன்னா 40 வயசுலேயே உங்கள் கேரியர் முடிஞ்சிடும். ஒரு 40 வருஷம் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் கண்டினியூஸாக படிங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம்.
தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.